ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயையும் சரி அந்த பூவையும், அதாவது ஹீரோயினையும் சரி, எப்படியாவது ஒன்று சேர்த்துடணும், இவங்க தான் கரெக்டான பேர் அப்படின்ற வேலையில் அன்னபூரணி அம்மாவும் சரி வித்யா அம்மாவும் பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற மிகப்பெரிய ட்ரங்க் கார்டாக நம்ம வெண்பா பாப்பாவை யூஸ் பண்ணி எப்படியாவது இவங்களை சேர்த்து வைக்க எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இது என்னமோ கல்யாணம் புதுசாக ஆனவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் செய்கிற மாதிரி தாங்க எல்லா விஷயத்தையுமே பண்ணிகிட்ருக்காங்க. கடைசீட்டில் இந்த ஊட்டுற விஷயம் முடிக்குமே வந்து இந்த வெண்பா பாப்பா மூலிமா ரெண்டு பேருக்கும் ஒரு அளவுக்காச்சும் ரொமான்ஸ் வர வைக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட வேலை. ஸோ வெண்பாவுக்கு வெறுக்கணுமோ இல்லையோ, விஜய்க்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே விஜய்க்கு புரியுது. ஸோ இதுக்கு சீனை இப்படியே விட்டால் இது வேறு லெவலில் போயிடும் அப்படின்றது நல்லா விஜய்க்கு புரிஞ்சு அந்த ஹீரோயினை கூப்பிட்டு, இங்கே பாரு, நமக்கு கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குது, அதனால இனிமேட்டு எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணு, ரொம்ப நாளெல்லாம் இதை இழுத்துட்ருக்க முடியாது, இப்பயும் வேலையை ஆரம்பியே, வெண்பா உன்னை அம்மானாவே வெறுக்கிற அளவுக்கு எல்லா வேலையும் நீ இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற லெவலில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. காரணம் என்னென்னா வீட்டில் நடக்கிற விஷயங்கள் தான். ஸோ இது எதையுமே புரியாமல் சித்தி இருந்தாங்க. இவன் என்னடா யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், கேட்டால் அதை சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்ற இந்த சித்திக்கு வந்து லட்டு மாதிரி எல்லா விஷயமும் புரிஞ்சு போச்சு. ஓ, இதுதான் மேட்ரா, செம சூப்பர், இதுக்கு மேலே நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கும், இந்த வீட்டில் இத்தனை நாள் எது நடந்ததோ அதை பற்றி கவலை இல்லை, இனி நான் நடத்துகிறது தான் ஆட்டமாக இருக்க போகுது, இனி நான் ஆடுற ஆட்டத்தை நீங்கள் பாருங்கள் அப்படின்ற லெவலில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமான்னு வேற கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்கு எப்படியாவது டார்ச்சர் கொடுக்கணும், தன்னோட பேத்தியை இந்த வீட்டில் மருமகளாக்கணும் அப்படின்றது தான் அவங்க டார்கெட்டில் உள்ளே பூந்தது. ஸோ அதுக்காக எந்த அளவுக்கு டார்ச்சரை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அது வந்து ப்ளஸில் முடிய போதா மைனஸில் முடிய போதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.